வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஹார்வெஸ்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனோடு இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஜான் டீரில் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு இன்ஜின் வந்து ஏற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. இருபத்தி மூணில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அறுபத்தி மூணு ஹெச்பி வரும். மூவாயிரம் மணி நேரம் ஓடி இருக்குது. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எழுபது பர்சன்ட் இருக்குது. பேக் டயர் புதுசு போட்டிருக்கிறாங்க. நெல் மட்டும் அறுவடை பண்ண முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. டிஎன் தொண்ணூற்றி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி தெளிவாக இருக்குங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் மேல்மலையனூர் அருகில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு ஃபோர் வீல் டிரைவ் ஹார்வெஸ்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.